Hello viewers, welcome to Chennai Thanjai சமையல். இன்றைக்கி நாம் என்ன பார்க்க போகிறோம்னா, அரைக்கீரை இது புளி போட்டு கடைவது எப்படின்றது தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, அரைக்கீரை கடைசல் பார்க்க போகிறோமா. புளி போட்டு கடையிறது எப்படின்னு பார்க்கலாம். ஸ்டவ் பற்ற வச்சுக்கிறோம்மா. இப்போ ஒரு குக்கர் வச்சுக்கலாம். அதில் நம்ம எடுத்து வச்ச வெங்காயம், பச்சை மிளகா நாலு, புளி எல்லாத்தையும் இதில் போட்டுக்கலாம். ஏன்னா இது வேகாது சீக்கிரமாக, keerai வெந்துடும். அதனால் மூடி போட்டு சமைக்கக்கூடாது கீரையை. தக்காளி மூணு தக்காளி போட்டிருக்கேன். இதில் ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றலாம் ஊற்றுறோமா. ஃபஸ்ட்டு இது வெந்து நம்ம எடுத்துக்கலாம். ஒரு மூணு விசில் விட்டு எடுத்துக்கிட்டால் இது நல்லா வெந்துடும். விசில் போடுறோமா, மூணு விசில் வரட்டும். மூணு விசில் வந்துடுச்சுமா. ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுறேன். அதுக்கு கொஞ்சம் இப்போ திறந்து பார்க்கலாமா. இதெல்லாம் வெந்துட்டுருக்கும். இப்போ நம்ம கீரையை இதில் சேர்த்துக்கலாம். கீரையை எப்போவுமே மூடி சமைக்கக்கூடாதுமா. இதுக்கு கொஞ்சம் கல் உப்பு போட்டுக்கலாமா. இதை நம்ம அரைக்க தான் போகிறோம். கல் சட்டி இருந்தால் அதில் போட்டு கடைஞ்சிக்கலாம். கொஞ்ச நாழியில் வெந்துடும். கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கலாமா, ஏன்னா கீரையில் தண்ணி வரும். இது சாப்பாட்டில் போட்டு சாப்பிட ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். குருமா குழம்பு வச்சிங்கன்னா அதுக்கு சைட் டிஷ்ஷாக. keerai வெந்துருச்சு பாருங்கம்மா. ஒரு செகண்டு தான் keerai வேகிறது. கொஞ்சம் வேகட்டும். அப்போ தான் இந்த keerai நிறம் மாறாமல் இருக்கும் பச்சையாகவே. கொஞ்சம் வேகட்டும், இல்லைன்னா நிறம் மாறிடும். குழந்த பிறந்தவங்களுக்கு நிறைய பூண்டு போட்டு பொ பொரியல் செஞ்சு தருவாங்க, பால் சுரக்கிறதுக்காக. இதுக்கு ஒரு தாளிப்பு ஒன்று பண்ணணுமா. தாளிப்பு போடணும். கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி இந்த வடகம் உங்கள்கிட்ட வந்து தாளிப்பு வடகம் இருந்தால் சேர்த்துக்கோங்க, நல்ல மணம். நான் அதை தான் இன்றைக்கி சேர்க்க போகிறேன்.
இது நல்லா பொரியட்டும். வடகம் தாளிப்பு வடகம் கடுக்குக்கு பதில் போடுறோம். பொரியவே இல்லை. ரெண்டு காஞ்ச மிளகா போட்டிருக்கேம்மா. இதில் கொஞ்சம் பூண்டு சேர்த்துக்கிறேன். ஊற்று. உப்பு போட்டாச்சுமா. கடையிறமோ அதே மாதிரி அரைச்சிக்கோங்கம்மா. பல்ஸ் மோடில் நம்ம எப்படி கடையிறோமோ அதே மாதிரி அரைச்சிக்கோங்க. இல்லைன்னு வச்சுக்கோங்க, குழ குழ இது மழை மழைன்னு ஆயிடுச்சுன்னா நல்லா இருக்காது.
தாளிப்போட கலந்து சொல்லு.
ம் அதான் இந்த தா தாளிப்பு எடுத்து வச்சோம்ல, அதோடு சேர்த்து இதை கலந்துக்கணும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா Chennai Thanjai சமையலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Thank you. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.